வணக்கம். இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் குற்றங்களுக்காக ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் கைது. பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான பிரதமரின் முடிவை வரவேற்பதாக பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவிப்பு. மாலைதீவுக்கு இலவச தொன்னூறு நாள் ஒன் அரிவால் சுற்றுலா விசா. இந்தியாவுடனான ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரி மனு. வாட்ஸ்அப் மோசடிகள், பொதுமக்கள் அவதானம். சம்பூர் மனித எலும்பு எச்சங்கள் ஆறாம் தேதி விசேட கூட்டம். வீரியமடையும் சுனாமி அலைகள், தொடரும் பதற்ற நிலை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் நேற்று வரையான காலப்பகுதியில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் ஒன்பது லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு கிலோ கெரோயின், பதிமூன்று லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து எழுநூற்று ஒன்பது கிலோ ஐஸ், ஒரு கோடியே பதினோரு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கிலோ கஞ்சா, இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஆறு கிலோ கொக்கைன் மற்றும் மூன்று லட்சத்து எண்பத்தோராயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு கிலோ கஷிஷ் ஆகியவை போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செப்டம்பரில் ஐநா பொதுச்சபை கூட்டத்திற்கு முன்பு பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான பிரதமரின் முடிவை வரவேற்பதாக பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், நான் அரசியலில் தீவிரமாக இருந்த காலம் முதல் பலஸ்தீன தேசத்தை ஆதரித்து வருகிறேன். இது குறித்து நான் ஒரு தசாப்தத்துக்கு மேலாக பதிவு செய்து வருகிறேன். ஸ்டார்ஃபோர்டு மற்றும் ஃபோவின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வெளியுறவு குழுவில் என்னுடைய பங்கிலும் கடந்த ஒரு வருடமாக பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க கோரி தொடர்ந்து என்னுடைய குரலை பயன்படுத்தி வருகிறேன். இது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட மற்றும் ஆழமான அர்த்தமுள்ள நடவடிக்கையாகும். இது இஸ்ரேலியர்களுடன் சேர்ந்து பலஸ்தீனியர்களின் சுயநிர்ணய உரிமையை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இரு நாடுகள் தீர்வுக்கான பிரிட்டனின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது. இஸ்ரேலிய அரசாங்கத்தின் முற்றுகையால் காசா எல்லையில் ஆயிரக்கணக்கான டன் உதவிகள் நிற்கும் அதே வேளையில் பலஸ்தீனியர்கள் பட்டினியால் வாடுகின்றனர். பலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய மக்கள் இருவருக்கும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதற்கு மேலும் விரைவான நடவடிக்கைகளுக்கு அழுத்தம் கொடுக்க என்னால் முடிந்த அனைத்தையும் தொடர்ந்தும் செய்வேன் என அவர் குறிப்பிட்டார். சுற்றுலா நோக்கங்களுக்காக மாலைதீவுக்கு செல்லும் இலங்கை குடிமக்களுக்கு தொன்னூறு நாள் இலவச வருகை சுற்றுலா விசா வழங்கப்படும் என மாலைதீவு அரசு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மாலைதீவுக்கான அரச பயணத்துடன் இணைந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்படவுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த விசா வசதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும். மேலும் விசாவை பெற பயணிகள் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் மாலைதீவில் தங்கியிருக்கும் போது அவர்களின் செலவுகளை ஈடுகட்ட போதுமான நிதி ஆதாரத்தை வைத்திருக்க வேண்டும். இந்த முயற்சி இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் இடையிலான விசா வசதி குறித்த இருதரப்பு ஒப்பந்தத்தின் விதிகளின் கீழ் மாலைதீவின் குடியேற்ற சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி வழங்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அதன் வலுவான அர்ப்பணிப்பை காட்டுகிறது என்றும் இலங்கையுடனான அதன் உறவில் அது வைக்கும் முக்கியத்துவத்தை வலுப்படுத்துகிறது என்றும் மாலைதீவு அரசு தெரிவித்துள்ளது. இலங்கை குடிமக்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயற்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லாததாக்கி உத்தரவிடக் கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் அமானி ரிஷாத் கமீத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். ஜனாதிபதி, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சரவை உறுப்பினர்கள் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். போலி அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளை அனுப்பி வாட்ஸ்அப் பயனர்களின் கணக்குகளை கைது செய்து அவர்களிடமிருந்து பணத்தை மோசடி செய்யும் மோசடி முயற்சிகள் குறித்து தற்பொழுது ஏராளமான புகார்கள் பதிவாகியுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. மோசடி செய்வோர் பயனர்களை ஏமாற்றி அவர்களின் வாட்ஸ்அப் ஒன் டைம் கடவுச்சொல் எண்களை வெளிப்படுத்தி பின்னர் போலி செய்திகளை அனுப்ப பயன்படுத்துவதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதன்படி இந்த மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு போலீஸ் தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைன் கணக்குகளுக்கான ஓடிபி எண்களை எந்த சூழ்நிலையிலும் யாருடனும் பகிரக்கூடாதென்றும் அவர்கள் மேலும் வலியுறுத்தினர். சம்பூர் மனித எலும்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து அகழ்வு செய்வதா இல்லையா என்பதை தீர்மானம் எடுக்க எதிர்வரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி விசேட கூட்டம் ஒன்றை நடத்த வேண்டும் என மூதூர் நீதவான் நீதிமன்றம் புதன்கிழமை தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டத்தில் தொல்பொருள் திணைக்களம், தடயவியல் பிரிவினர், சட்ட வைத்திய அதிகாரி, புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம், குற்றவியல் பிரிவினர், தேசிய நிலக்கண்ணிவெடி அகற்றும் நிறுவனத்தினர், போலீஸ் திணைக்களம் என்பவற்றின் அலுவலர்கள் நீதவான் திருமதி தஸ்னீம் பவுசான் தலைமையில் ஒன்று கூடி ஆராய்வதென்றும் அதன் பின் எடுக்கப்படும் தீர்மானத்துக்கு அமைய இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டியுள்ள தரப்புகளுக்கான அழைப்பை சம்பூர் போலீசார் அனுப்ப வேண்டும் என்றும் நீதவான் உத்தரவிட்டார். ரத்தரங் என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனின் மகள் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்கிடமான ஜீப்பின் பாகங்களில் இருந்து இணைக்கப்பட்ட வாகனம் சம்பவம் தொடர்பில் கைது செய்ய தேடப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் பாணந்துறை பலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் புதன்கிழமை ஒரு வழக்கறிஞர் மூலமாக சரணடைந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் அந்த பெண் கைது செய்யப்பட்டார்.
ஹவாய் கடற்கரையை ஐந்து தசம் ஏழு அடியில் அதிக அலைகள் தாக்குவதாக பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. ஹவாயின் மவ் ஹலுயில் ஐந்து தசம் ஏழு அடி உயரத்தை எட்டுகின்ற அலை பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஹவாயின் ஹைலோவில் நான்கு தசம் ஒன்பது அடி உயரத்தில் ஒன்று பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சுனாமி அலைகளின் தாக்கம் வீரியமடைந்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இன்று ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்துக்கு அருகே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த கடலோர நிலநடுக்கத்தை தொடர்ந்து நெமுரோ மற்றும் ஹக்கைடோவின் மூன்று பகுதிகளில் சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன.